அனைவருக்கும் வணக்கம். Karpathu I A S வாயிலாக தங்களை மீண்டும் சந்திப்பதில் நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். மே மாசம் இருபத்தி மூணாம் தேதி தமிழ் வளர்ச்சி கழகம் உருவாக்கிய புது தமிழ் வார்த்தைகள் வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டா நம்ம நியூஸ் பேப்பர்ல வந்துச்சு. கரண்ட் அஃபேர்ஸ்ல கண்டிப்பா கேட்பாங்க, தமிழ்ல கேட்கலாம். ஸோ எதுல வேணாலும் இந்த இது கேட்கலாம். ஸோ ஏன்னா அவ்வளவு முக்கியமானது இது. ஒவ்வொரு வருஷமும் இந்த இந்த டைப்ல இருந்து கொஸ்டின் கேட்கறாங்க. ரைட், ஏஐ அப்படின்னு நமக்கு எல்லாருக்குமே தெரியும், ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ரைட்டா? ஸோ இதுக்கு பேரை மாத்திருக்கிறாங்க, நல்லா கவனிங்க, செய்யறிவு அப்படின்னு மாத்திருக்காங்க. ஸோ செய்யறிவு, செய் கூட்டல் அறிவு. ஸோ அப்ப பிரித்தெழுதுகளை கேட்கலாம், சேர்த்தெழுதுகளை கேட்கலாம். ஸோ அப்ப செய்யறிவுனா என்ன அப்படின்னு கேட்கலாம். தமிழ் வார்த்தை கொடுத்த ஆங்கில வார்த்தை செய்யறிவு அப்படின்னா ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ். அப்ப செயற்கை நுண்ணறிவு என்பது இனிமே நம்ம பயன்படுத்தக்கூடாது. ப்ளூடூத் நம்ம போன்ல இருக்கும். ப்ளூடூத்னா ஊடலை, ப்ளூடூத்னா ஊடலை. அடுத்தது பிரேக்கிங் நியூஸ் வரும் பாத்தீங்களா, சில டிவி சேனல்ல பிரேக்கிங் நியூஸ், ஓகேங்களா? So operation Sindoor, war breaking அப்படிலாம் போடுறாங்க. பிரேக்கிங் நியூஸ்னா அதிர்வு செய்தி. பிரேக்கிங் நியூஸ்னா என்ன? அதிர்வு செய்தி. அடுத்தது ரொம்ப முக்கியமா புல்லட் ட்ரெயின் வந்து வருது, அந்த ஊர்ல இருந்து இந்த ஊர்ல புல்லட் ட்ரெயின், மெட்ராஸ் டு அதாவது சென்னை டு மும்பை, மும்பை டு தானே சொல்றாங்க பாத்தீங்களா? ஸோ அப்ப புல்லட் ட்ரெயின்னா என்ன அப்படின்னு கேட்டா புல்லட் ட்ரெயினுக்கு தமிழ்ல என்னன்னு சொல்றாங்க? மின்மேக ரயில், மின்மேக ரயில். அடுத்தது டேட்டிங். ஓகே, சொல்லுவாங்கல்ல இந்த ரெண்டு பேரும் டேட்டிங்ல இருக்கிறாங்க, இது டேட்டிங் ஆப் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. இப்ப நிறைய ட்ரெண்ட் ஆச்சு அந்த வார்த்தை, டேட்டிங் ஆப் யூஸ் பண்ணி தவறான சில போதை வஸ்துக்கள் எல்லாம் பரிமாற்றம் செஞ்சாங்க அப்படிலாம் வருதுல்ல. ஸோ அப்ப டேட்டிங்னா என்ன அர்த்தம்னா காதல் உணர்வு காலம், களமா காலம் நினைக்கிறேன், ஓகேங்களா? ஸோ இது இது என்னன்னு பாத்துக்கோ, காதல் உணர்வு காலம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டிஸ்க் பிரேக், பைக்ல எல்லாம் இருக்கும் பாத்தீங்களா, டிஸ்க் பிரேக் அடிச்ச உடனே போகும் பாத்தீங்களா. வட்டுத்தடை, வட்டுத்தடை, இது சூப்பரான ஒரு வார்த்தை, வட்டுத்தடை. அதே மாதிரி ஜிப் ஃபைல். இப்ப நம்மளுடைய நிறைய புகைப்படங்கள் இல்லைன்னா வந்து நம்ம பிடிஎஃப் எல்லாம் பாத்தீங்கன்னா கற்பதைஎஸ்ல நிறைய ஜிப் ஃபைல் டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கோம் நம்மளுடைய Karpathuias டெலிகிராம்ல. ஆஹ் கிட்டத்தட்ட ஒரு நூறு ஃபைல்ஸ் எல்லாத்தையும் சேர்த்து ஜிப் ஃபைலா கொடுத்துருப்போம். அப்ப ஜிப் ஃபைல்னா என்னன்னா இழப்பிலா படமாற்று கோப்பு. சூப்பரான வார்த்தை, அழகான தமிழ் வார்த்தை. அடுத்தது மால்வேர். மால்வேர் சிஸ்டத்துல வந்துருச்சுனாலோ போன்ல வந்துருச்சுனாலோ நம்மளுடைய தகவல்கள் எல்லாம் திருடப்பட்டு. ஸோ அப்ப மால் மால்வேர் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா கெடு பொருள். மால்வேர்னா என்ன அர்த்தம்? கெடு பொருள். இப்ப நம்ம பார்த்தது எல்லாமே நியூஸ் பேப்பர்ல வந்ததுதான். பல்வேறு ஆங்கில வார்த்தைகளுக்கு தூய தமிழ் சொற்கள் தமிழ் வளர்ச்சி கழகம் உருவாக்கி இருக்கு. ஸோ இப்ப உங்களுக்கு ஒரு கொஸ்டின், இது பாருங்க, tnpsc கேட்ட கேள்வி, ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை எழுதுக. இது கொஸ்டின் பேப்பர் அப்படியே வந்ததுனால நான் ஏபிசிடி மாத்தி கொடுத்துருக்கேன். இன்ஃபோமேண்ட், என் இன்ஃபார்மெண்ட், இன்ஃபர்மேஷன் கேள்விப்பட்டிருப்பீங்க. இன்ஃபார்மெண்ட் அப்படின்னா என்ன அர்த்தம்? செய்தி, செய்தி அலுவலர், தகவல், தகவலாளர். ஸோ இந்த ஆப்ஷன் ஏபிசிடியில் எது ரைட் ஆன்சர் உங்களுக்கு தெரியும்னா கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இந்த நாலுதும் எப்படி கேட்குறாங்களோ அதே மாதிரி மேலே பார்த்த இதெல்லாம் கொஸ்டினா கேட்க வாய்ப்பு இருக்கு. ரொம்ப ரொம்ப முக்கியம், எடுத்துக்கோங்க. Thank you so much. வணக்கம், ஜெய்ஹிந்த்.